வாங்க கழுகாரே, வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி பஞ்சபூத சக்திகளாகிய நீர், நிலம், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவற்றின் உதவியுடன் இங்குள்ள அனைத்து விதமான ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் மற்றும் ஃபேமிலி இஷ்யூஸை சரி செய்வதே என்னுடைய செய்தியின் நோக்கமாகும். ஐயோ பாவம், இன்னைக்கு கழுகாரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாப்ல. கழுகாரே பதட்டப்படாதீங்க, நான் போய் என்னான்னு பார்த்துட்டு வரேன். கழுகாரே இங்கே பாருங்க, காணிக்கை வாங்குறதுக்கு என்னென்னலாம் சொல்றானுங்கன்னு.
திருத்தனம் பண்ணதெல்லாம் போதும். Are you ready? அது 1 கிராமா இருக்கலாம், இல்ல அரை கிராமா இருக்கலாம். pastor எனக்கு தங்கம் இல்ல, பணத்தை போடு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை.
போடு. ஒண்ணுமே இல்ல pastor, நீயே காணிக்கப்பட்டிருக்கல விழுந்துரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
விசுவாசத்தோட போடுற எல்லாரும் அடுத்த தடவை நான் எங்க கூட்டத்துக்கு வரும்போது
பாத்தீங்களா, இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
அடுத்த தடவை நான் எங்க கூட்டத்துக்கு வரும்போது ஒரு புதிய 100 மடங்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தோட இங்க வந்து
ரொம்ப வயித்தெரிச்சல் புடிச்ச ஐராகிறானே, விளங்குமா? வேற ஐயர் யாருன்னா பார்க்கலாமா?
நீ என்ன செய்யணும்? காணிக்கு போனில அவ்வளவு 30 பேரும் கலந்துக்கிடணும்.
துட்டுங்க பணம் பணம் இல்லாம ஓட்டு.
இந்த 3 பழத்தை தந்திருக்கிய, இது என்ன கந்தசஷ்டி கழிக்கு இப்படி ஒண்ணு போட, அப்படி ஒண்ணு போட, இப்படி ஒண்ணு போடதுக்கா?
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பிப்பீங்க.
அதிபதினா நானும் லட்சாதிபதி. நீ கோடி சொல்ற, நானும் கோடி சொல்றேன். பிச்சைக்கார பையன் சுட்டியோ?
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு.
என் பேரை சொல்லி பணம் வாங்குறியா? என் பேரை சொல்லி பணம் வாங்குறியா? நான் வாங்க சொன்னனா? வாங்க சொன்னனா?
என்னதை கொடுக்கணும் குருவானவருக்கு காணிக்க போனில தெரிஞ்சிருக்கணும்.
சாரி, எனக்கு தெரியாது.
பேரை சொல்லி யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க. யார் பணம் எனக்கு தேவையில்ல.
எந்த ஊர் உனக்கு? உனக்கு எனக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? இல்ல. ஒரு சிங்கத்தை அசிங்கப்படுத்தி
இப்ப ஆவிக்குரிய போத உள்ள பேர் இந்த யாராவது ட்ரோல் வீடியோ பண்ணீங்கன்னா இதையும் சேர்த்து போடுங்க.
உங்க சொல்ல என்னைக்கா தட்டிருக்கா?
தன்ன தன்னா தன்னானா தன்ன தானா தன்னானா தன்ன தன்னா தன்னானா தன்ன தன்னா தன்னானா தன்ன தானா தன்னானா.
கழுகாரே, இனிமே இந்த உலகத்தில் டாக்டர்லாம் தேவையில்ல, இந்த சிடி மட்டும் இருந்தால் போதும். நம்மளும் ஒன்று வாங்கிடலாமா?
இதுல பயங்கர பவர் இருக்கு, இத பிடிங்க. சரி, இப்போ உங்களுக்கு கிட்னியில வீக்கா இருக்குன்றாங்க, அதனால இங்க வலிக்குது.
இவ்வளவு பெருசா இருக்குது.
ஏண்டா வயிறு இந்த அவசரமா இருக்குது? ஏதாவது பழா பழத்தை முழுசா அப்படியே முழுங்கிட்டியா?
சாப்பிட்டா அப்படியே முப்பிக்கும். அப்படியே போனேன், அதுக்கு ஒரு கேப்சூல் மாத்திரை கொடுத்தாரு அந்த வலி நிக்கிறதுக்கு. அதை நான் போடவே இல்லை.
போடலையா? போடல.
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 நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
இத புடிங்க, கிட்னிக்குள்ள இந்த பவர் இறங்குது. என்னாச்சு இந்த டிவிடி பிடிச்சோன்னு?
விறுவிறுன்னு உள்ள இழுக்கிற மாதிரி இருக்கு.
அப்ப இந்த டிவிடிக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு.
இருக்கு.
வலியெல்லாம் போயிடுச்சு, செக் பண்ணுங்க. கிட்னில இருக்க எல்லாமே சரியாயிடுச்சு. கர்த்தர் உங்களை சுகப்படுத்திட்டாரு.
அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
வைங்க, இங்க சீக்கிரம் வைங்க. இப்ப பாருங்க,
வலி இல்ல, கல்லு மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, சிம்பிள் மெத்தட் இதெல்லாம்.
என்னடா புத்தலாட்டம் அது?
வலி இல்ல, கல்லு மாதிரி இருக்கு.
வலி இல்ல, கல்லு மாதிரி இருக்கான். பாத்தீங்களா?
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
இதெல்லாம் உண்மையா?
எங்க ஊர்ல தீமை திருவிழா வந்தா கட்டையை போட்டு எரிக்க மாட்டேன்டா. எங்க பாச குப்பரப்பட கூட திங்கு திங்குன்னு மிதிப்போம்டா.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த பகுதியிலே ஒரு இச்சையை வைத்து வேசித்தனத்தையும் விபச்சாரத்தையும் செய்ய வைக்க திட்டமிட்ட ஆவியே, இந்த அசுத்த ஆவியை
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ள பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி மகன செருப்பாலடி.
கடவுளையே வேலைக்கு வைக்கிற அளவுக்கு இந்த அம்மா வந்து ரொம்ப பெரிய ஆளாட்டிருக்கு. நம்மலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
இயேசு மட்டுமே இருக்கிறார். அவர் கூட தான் நான் பேசிட்டு இருப்பேன். அவர் கூட தான் எல்லா இடத்துக்கும் ஆண்டவரே நீங்க கூட வாங்க, நான் ரேஷன் கடைக்கு போறேன், என் கூட வாங்க, பேங்க்குக்கு போறேன், எனக்கு அந்த ஜாபை முடிச்சு கொடுங்க, நான் மார்க்கெட்டுக்கு போறேன், இது இது நான் வந்து நீங்க எனக்கு வாங்கி கொடுங்க, நான் ஏதாவது மறந்துட்டேன்னா நீங்க எனக்கு மெமரி பவர் கொடுங்க, நான் வாங்கணும் அப்படின்னு சொல்ல. ஒரு நாளைக்கு மறந்துட்டு நான் வெளியில போயிட்டேன். வெளியில போயிட்ட உடனே ஆண்டவர் வந்து என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு.
எல்லாம் டெக்னாலஜி.
ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. டெய்லி கூப்பிடுறவ எங்க போனாலும் எங்க இருந்தாலும் நான் வெளியில கேட்டை திறந்தாலே அவர்கிட்ட சொல்லாம போக மாட்டேன். இன்னைக்கு நான் அவசரத்துல வெளியில போயிட்டேன். அவர் என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப கஷ்டம். ஆண்டவரே நீங்க வாங்க வாங்க வாங்க, நான் சொல்லலைனாலும் நீங்க கூட இருக்கணும், நீங்க வாங்க கூட அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் என் கூட இருந்து வழி நடத்துறாரு. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தையை படிக்க படிக்க அவருக்குள்ள போக போக நான் கேட்டேன், ஆண்டவரே நீங்க எதுக்காக நீங்க இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில என்ன இருக்க சொல்றீங்க, மோசமா இருக்குது, என்னால முடியல அப்படின்னு.
அவதாயா இவ.
அவர் சொல்றாரு, நீ எங்க இருக்குன்றது முக்கியம் இல்ல சாந்தி, நீ எப்படி வாழற அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் உன்னை எதுக்காக அங்க வச்சிருக்கேன் தெரியுமா? நீ மட்டும் பரலோகத்துக்கு வந்தா போருமா? மத்தவங்க எல்லாம் வர வேண்டாமா? உன் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாம் வர வேண்டாமா? நீ மட்டும் வந்தா போருமா அப்படின்னு எனக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சு பாருங்க. அழுது அழுது, ஆண்டவரே I'm very sorry, I'm very sorry, நான் இருக்கேன் ஆண்டவரே, நீங்க சொல்றபடி நான் இருக்கேன்.
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
கழுகாரே, இந்த அம்மா உருட்டுற உருட்டுற பாருங்க, பயந்துராதீங்க.
இதில் உள்ள ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு சிந்தனை, கிறிஸ்தவ சிந்தனையை கொண்டு வருகிறது. நாம் நம்முடைய நண்பர்களுக்கோ அல்லது திருச்சபையிலோ இந்த செய்திகளை நாம் கண்டிப்பாக எடுத்து சொல்ல வேண்டும். இந்து சகோதரர்களையும் நாம் நம்முடைய வழியில் கொண்டு வர வேண்டும் என்றால் முதல்ல நான் சொல்றது சைவம் வைணவம் இலக்கியங்களை கண்டிப்பாக சொல்ல வேண்டும்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
முதலாவது திருக்குறளை சொல்லுங்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதன் பின்னர் கிறிஸ்தவத்தின், ஏன்னா அந்த கால அடிப்படையில் பார்த்தாலும் முதல் நூற்றாண்டில் தோன்றியது திருக்குறள். அதன் பின்னர் தான் சைவ இலக்கியங்கள் வைணவ இலக்கியங்கள் எல்லாம் வந்தன. அதை பின்னால் படிப்படியாக நாம் சொல்லும் போது மக்கள் எளிதாக ஏற்றுக்கொள்ளும். இந்த வரலாற்று உண்மையை நாம் அவர்களிடம் சொல்லும் போது நாம் விரைவில் இந்தியாவை ஒரு கிறிஸ்தவ நாடாக அறிவிக்க முடியும்.
மரியாதை கட்டி போவோம்.
All alert. இவர் சொல்ற மாதத்தை கவனிங்க.
MBBS MSc MD படிச்சுட்டு நான் பைத்தியக்காரங்களா உட்காந்துருக்கிறோம். நான் என் ஒய்ஃப் மறுபடியும் சொன்னாலாம், என் புருஷன் pastor, அப்படி நடந்துருச்சுன்னா உங்க புருஷன் எனக்கு பாடம் எடுக்கட்டும்ட்டாரு. ரெண்டாவது ஸ்கேன் எடுக்கிறேன், ஜூன் 4ன்னு காமிச்சா நீ 5000 ரூபாய் ஸ்கேனு கட்டணும். ஜூன் 18ன்னு காமிச்சிச்சா நீ எல்லா மாசமும் ஸ்கேனிங் ஃப்ரீ. ரூம்ல இருந்து டாக்டர் வராரு, என்னம்மா உன் புருஷன் என்ன இருக்காருன்னு சொன்ன? பாஸ்டரா? ஏம்மா பயங்கரமா இருக்கம்மா. ஏம்மா போன ரிப்போர்ட்ல ஜூலை 4மா, இப்போ ஜூலை 18.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு.
ஜூன் 4ன்னு காமிச்சா நீ 5000 ரூபாய் ஸ்கேனு கட்டணும். ஜூன் 18ன்னு காமிச்சிச்சா நீ எல்லா மாசமும் ஸ்கேனிங் ஃப்ரீ. ஏம்மா போன ரிப்போர்ட்ல ஜூலை 4மா, இப்போ ஜூலை 18. ஜூன் 4ன்னு காமிச்சா ரிப்போர்ட்ல ஜூலை 4மா, ஜூன் 18, இப்போ ஜூலை 18.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணப்படாது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சில ஆட்கள் குடிச்சா பாத்திருக்கீங்களா? முன்னால 10 பேர் நின்னாலும் ஆளை பார்த்தா ஒரு மாதிரி துணியில காய போட்ட மாதிரி இருப்பான். ஆனா உள்ள மேட்ரு போயிருச்சுன்னா முன்னால 10 பேர் நின்னாலும் அடிச்சு தூக்கிடுவான். தண்ணி அடிச்சவன் நடந்து வந்ததை பாத்திருக்கீங்களா?
இல்ல பாஸ், பாக்கல.
தூரத்திலே தெரியும் ஆளு
நிறைய அடிச்சிருப்பாரு போல. இதுக்கு சவுண்ட்லாம் விடுறாங்க பாருப்பா இந்த ஆக்டிங்க்கு.
சில ஆட்களை பாத்தீங்களா, போத உள்ள போனா பாட்டுலாம் வரும். இப்ப ஆவிக்குரிய போதை உள்ள போயிரு. இந்த யாராவது ட்ரோல் வீடியோ பண்ணீங்கன்னா இதையும் சேர்த்து போடுங்க.
பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஆவிக்குரிய போதை உடையவர்கள் நாங்கெல்லாம். ஸ்பிரிட் 1 2 3. தன்ன தன்னா தன்னானா தன்ன தானா தன்னானா தன்ன தன்னா தன்னானா.
பச்சை புள்ளையா இருக்கேடா.
நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டல்ல வெகு நாட்கள் தங்கியிருந்தோம்.
மர்க்கா சொல்லு.
ஹோட்டல்ல வெகு நாட்கள் தங்கியிருந்தோம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஹோட்டல்ல வெகு நாட்கள் தங்கியிருந்தோம்.
பேசாதீங்க, மான பிரச்சனை.
எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார்.
அடம் பிடிக்கிறிய நீ.
லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்களே.
ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார்.
இன்னும் போலையா?
ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான்.
எவன் சொன்னா? அவன் என்ன சொன்ன?
மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது. காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட தேவதூதனிடத்துல சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான்.
வரட்டா மாமே? பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன்.
ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு.
அன்றைக்கு காலையில் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் இவாஞ்சலின்? ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே என்று.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
கழுகாரு, கடவுள் ராத்திரியில் வந்து இவங்ககிட்டலாம் என்ன கலரில் கார் வேணும்னு கேட்டு வாங்கி தராரு. எனக்கு உடனே ஒரு ஹெலிகாப்டர் வேணும். கழுகாரு, இது யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. இது மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ மட்டுமே. மக்களே, லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்தடுத்த வீடியோவை பார்க்க.